ஹலோ, வாங்க சிக்கன் பிரியாணி சாப்பிட்லாம். பார்த்தீங்களா, தயிர் பச்சடிக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. சிக்கனை வந்து இப்போ தாளிச்சு விட்ருக்கோம் பாருங்கள். எப்படி குழம்பு மாதிரி இருக்குதுங்களா? அரிசி போட்டோன்னே பிரியாணியாக உட்காந்துரும். ம் இது வந்து இப்போ சிக்கன் வந்து முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. அதோட இந்த ரைஸை போடுறோம். சூப்பர். அதை போட்டு நல்லா கொதி வரணும். பட்டாசு விட்டுறது டம்மால் டமில் சத்தம் பலமாக இருக்குது. பட்டாசு சுடும்போது எல்லாம் பார்த்து கவனமாக பட்டாசு சுடுங்க மக்களே. பிரியாணி சாப்பிட்ற எண்ணத்தில் மறந்துட்டு வேகமாக விட்டுறாதீங்க. பார்த்து தள்ளி நின்று பட்டாசு சுடுங்க. துணிமணியெல்லாம் ஜாக்கிரதை. அப்புறம் நெருப்பு கம்பி மத்தாப்பு பத்தொம்போது வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு அதில் போடுங்க. நீங்கள் வாட்டு வீசிட்டு போனீங்கன்னா யாராவது அசால்ட்டாக நடந்து வந்தாங்கன்னா, செருப்பு இல்லாமல் நடந்தாங்கன்னா சுரீர்னு சுட்டு வச்சிடும். அதனால் கவனமாக உஷாராக பண்ணுங்கள். சரிங்களா? நல்லா சமைச்சு சாப்பிட்டு நிம்மதியாக இருங்க. இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. நம்மளே சாப்பிட்டு நம்மளே வீணாக போகக்கூடாது. ஓகே, உப்பு உப்பு கரைச்ச மாதிரி இருந்தால் தான் அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கு. நீங்கள் ஒரு தடவை வாயில் ஊற்றி பாருங்கள். நீங்கள் ருசி நல்லா இருந்தது.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இது உப்பு.
ம் க உப்பும் சர்க்கரை போடல.
ஐயோ, ஒரு டப்பா சர்க்கரை இல்லைன்னா ஒரு நாளைக்கு கூட வரதில்லை.
இன்னும் கொஞ்சம் போடலாம்ல?
அது இல்லை, போதும் போதும். உப்பு குறைச்சா போட்டால் கரைச்சிரும்.
கலக்குங்க.
ம் பார்த்தீங்களா? ஓ, தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ம் தயிர் பச்சடி பார்த்தீங்களா? ம் ம் பிரியாணியும் ரெண்டு கொதி வந்துட்டு வெயிட் வச்சிடணும். குழவிக்கல் எடுத்து அது மேலே வச்சிட்டோம்னா போ வேண்டாம்.
கொஞ்சம் பாருங்கம்மா, உப்பு போடலாமா?
நான் தண்ணி கசகசு பார்த்துட்டேன், அப்படியே பார்த்துட்டேன்.
போடல.
இது புடி,
இது தாளிச்சாச்சா?
ம்
இல்லை, லைவ் கட் பண்ணி கட் பண்ணிட்டா ஒரு
அவ்வளோதான். ஆ சூப்பர், போதும்.
ம் மூடி வச்சிருங்க.
இல்லை இல்லை மாமா விட்டுருவா, அவ்வளோதான் முடிஞ்சது. இந்த பத்து நிமிஷம் தான்.
இன்னும் ஒரு ஒம்பது நிமிஷம்.
அதுதான் இந்த பத்து நிமிஷம் இது முடிஞ்சது,
அம்மா மூடி வச்சிருங்கம்மா.
ஆ ஆ அதை முடிங்க.
அவ்வளோதான்.
அம்மா மூடி வச்சிருங்க.
ம்
கொல்லிக்கல்லாம் வச்சிடலாமா?
இதே இன்னொரு கொஞ்சம் கட்டியும் காட்டிட்டியா? ஆஃப் பண்ணிட்டியா?
இன்னும் இல்லை.
ம் பாஸா?
ம்.
ஐயோ
நீங்கள் தான் என்னமோ பண்ணி வச்சுருக்கீங்க. பாஸ் தானே அது?
ஐயோ இல்லை.
பாஸில் தான் இருக்குது.
பார்த்தீங்களா? இரு இரு மூடியாச்சுங்க. பாருங்கள், பார்த்தீங்களா? இப்போது தயிர் பச்சடி ரெடி. இதுக்கு உப்பு போதுமான்னு பார்த்துக்கலாம். ஓகே. ம் இங்கே சாப்பாடெல்லாம் இருக்குது. இந்த குழம்பு யார் ஊற்றினாலும் ஊற்றி சாப்பிட்டோம். ம் கிளறாமே வச்சிட வேண்டியதானா?
வேண்டாம்,
ம் இது குடிக்கிற மாதிரி பாங்கு பண்ணேன், அந்த அம்மாவுக்கு அதுவும் கொடுத்தேன். ம் பார்த்தீங்களா? இப்படி வெயிட் வச்சுட்டு வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் எது எடுக்க வேண்டாம்.
சூடாக இருக்கிறது வைக்கணும்.
சூடாக இருக்கிற குழம்பு சட்டி தூக்கி மேலே வச்சாச்சா? வாங்க மட்டன் குழம்பு சாப்பிட்லாம். ரெடி ஆனோன்னா அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே.